Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்துருங்க, பட் உங்களுடைய லக்னம் கடகமாக இருந்தால் இந்த மாதத்தில் எப்படி இருக்குங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். உங்களுடைய ராசிக்கு கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், விருப்பம் உள்ளவங்க அதில் போய் பாருங்கள். இங்கே இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய தன்மையை பார்க்குறப்ப அஞ்சு கிரகம் மாறுது இந்த மாதம் டிரான்சிட்டில் மாறுறாங்க. குறிப்பாக ஃபஸ்ட்டு குரு பகவான் அஞ்சாம் தேதி உங்கள் ரா லக்னத்தில் இருக்கிறவர் உங்கள் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு அஞ்சாம் தேதி மூவாயிராரு. அடுத்து ஆறாம் தேதி உங்களுடைய ரா லக்னத்துக்கு நான்காம் இடத்துல இருந்த புதன் அஞ்சாம் இடத்துக்கு வர்றாரு. டிசம்பர் ஏழாம் தேதி உங்கள் லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருந்த செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. டிசம்பர் பதினஞ்சாம் தேதி உங்கள் லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருந்த சூரிய பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. டிசம்பர் இருபதாம் தேதி உங்கள் லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றார். அப்போ பாருங்கள், குரு, புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் அத்தனை கிரகங்களும் மாறுறாங்க. ரெண்டு ரெண்டு ராசி வழியாக நமக்கு பலன் செய்ய போகிறாங்க. அப்போ இது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்படி கிரகங்கள் மாறுகின்ற பொழுது நம்ம வாழ்க்கையிலுமே மாறுபட்ட பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்குற போது, ஒரு பக்கம் நம்ம எதாவது நினச்சிருப்போம், அது நடக்காமல் இருக்கும். பட் நடக்காத நிறைய விஷயங்கள் நடக்கும். எதை நம்ம கஷ்டம்னு நினைக்கிறோமோ அது ஈஸியாக முடிஞ்சிடும். இப்படி தான் இந்த கிரகங்களுடைய தன்மை. நாம் எல்லோருமே கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தாகணும். அந்த அடிப்படையில் பார்க்குற போது கடகலக்கணத்தில் பிறந்த உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய பண வசதி, பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுக்கு பரவாயில்லை. அலையும் உங்களுடைய பண வசதிக்குரியவர் சூரியன் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஒரு பக்கம் வருமானங்கள் இருக்குது. நீங்கள் இருபதாம் தேதி வரைக்கும் லேவிஷாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருபதாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. சூரியன் ஆறாம் இடத்துக்கு வருவார். ஆறுனா கடன் அர்த்தம். அங்கே ஆல்ரெடி ஏழாம் தேதியே செவ்வாய் வேறு அங்கே வந்துடுறாரு. அப்படி இருக்கிறது மணி ரொட்டேஷன் இப்படி தான் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி புதன் முதல்ல உங்கள் லக்னத்துக்கு நாலில் இருந்தவர் இந்த மாதம் ஆறாம் தேதி அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். அவரும் அஞ்சாம் இடத்துக்கு வந்து ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கார். கிரகங்களுடைய தன்மை அப்படி பார்க்குற போது இந்த மாதம் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து எதுவும் பண்ண வேண்டாம். எஃபர்ட்னால் புதிய முயற்சிகள் ஏதாவது பண்ணிடலாம், வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரேயான சுச்சுவேஷன் உள்ளவங்க, எண்ணங்கள் சிந்தனைகள் இருக்கிறவங்க, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க, மற்றவங்களுடைய ஒப்பீனியனை கேளுங்க.
அட்வைஸ் ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு எந்த காரியத்திலும் இறங்கிடாதீங்க. இதெல்லாமே கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அது பிரகாரம் செயல்படுங்க. மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி, மனசு. ஸோ அது பிரகாரம் மெயினாக பண்ணுங்கள். பொறுமையாக இருங்க. இந்த மாதம் பிரிஞ்சு போன உறவுகள் அத்தனையும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மை இதெல்லாமே இருக்குது. குறிப்பாக நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் இதுவும் நல்லா இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சி நடக்கும்னா இந்த மாதம் நடக்கும். இதெல்லாமே இந்த மாதம் ஃபேவரபுளாக உண்டு. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இது இருக்குது. ஐந்தாம் இடம்னாலே மகிழ்ச்சின்னு அர்த்தம், என்டர்டைன்மெண்ட் அர்த்தம். இதெல்லாமே இந்த மாதம் நிறைய பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. அதெல்லாமல் குழந்தைக்காக எதிர்பார்க்குறவங்க வெயிட் பண்ணுங்கள். அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் குழந்தைகளை விட்டு பிரிவதற்கு, அவர்களுக்காக செலவு பண்ணுறதுக்கு, அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஜாப் எப்படி இருக்குது, அவங்களுடைய ப்ரொஃபஷன், கரியரை பார்க்குறோம். ஏழாம் தேதியே செவ்வாய் இங்கே வந்துடுறாரு. பதினஞ்சாம் தேதி சூரிய பகவானும் வர்றார். அப்படி இருக்கக்கூடியது உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் ஜாப் இருக்குது. ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டே இருப்பார். சனி பகவான் பார்த்துட்டாலே நமக்கு ஏதோ ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், எனி எம்என்சியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க நல்லாவே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாபை நீங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் குரு அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களை கிணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. பன்னிரெண்டு அப்படின்னாலே ட்ரான்ஸ்ஃபர்னு அர்த்தம். யாரெல்லாம் வேலையில் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறேங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, வேறு கம்பெனி மூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அதுலேயும் இந்த மாதத்தில் ப்ராஜெக்ட் மாறுறதுக்கு, உங்களுக்கு ரோல் மாறுறதுக்கு, அல்லது ட்ரான்ஸ்ஃபருக்கு, அல்லது இன்னர் சேஞ்சஸ்க்கு அத்தனைக்குமே டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ப்ரொஃபஷனில், ஜாப்பில், கெரியரில் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏழாம் தேதிக்கு அப்புறம் ஹெல்த் வைஸில் ரொம்ப கவனம். அதுலேயும் சூரிய பகவான் அங்கே தான் வர்றார், சனியும் வர்றதுனால க்ரானிக்காக யாருக்கெல்லாம் டிசீஸ் இருக்கும், நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். குறிப்பாக சளி தொடர்றது, சளி தொல்லைகள், ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், மூட்டுக்கு கீழே உள்ள பாகங்கள்லாம் வலி, வேதனை இதெல்லாமே இருக்குது. அதோட சூரியன் செவ்வாய் இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, போன் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை மீட் பண்ணுங்கள். இது ரொம்ப இந்த மாதம் முக்கியம்.
ஒருவேளை உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி பயப்படாதீங்க. இந்த ஜோதிட சாஸ்திரமே ஹெல்த் அண்டு வெல்த்து தான். ஸோ உங்களுக்கு கடன் அதிகமாக இருக்கும் பொழுது நோயுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்பு இதுதான் பேசிக் லாஜிக். அப்படி பார்க்குற போது கடக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஸ்னஸ்க்காக யாரெல்லாம் கடன் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்குங்க. பிஸ்னஸில் லாபம் இருக்கான்னா லாபம் இருக்குது. ஆனால் அந்த லாபம் நமக்கு கைக்கு வரதில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. பட் மணி ரொட்டேஷன் உங்களுடைய பிஸ்னஸ்னால் நல்லாயிருக்கு. யாருக்கெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு சீக்கிரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசா வராதவங்களுக்கு வரும். அதுலேயும் உங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கலாம், நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த மாதம் ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஏதாவது ரேஸில் பண்ணால் கைக்கு பணம் வருமா அப்படின்னா நார்மலாக ஸ்பெக்குலேஷன் பண்ணுங்கள். ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் இருக்கான்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் நான் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸான விஷயங்கள். ஆக ஸ்பெக்குலேஷன் நல்லா இருக்குங்கிறதுக்காக நீங்கள் பெருசாக லோன் வாங்கி அல்லது விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதிலெல்லாம் அடக்கி வாசிங்க. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ கிடைக்கும். இந்த மாதம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள், அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். அது இல்லாமல் முருகப்பெருமானுடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக வாய்ப்பு இருக்கிறவங்களாம் துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். சந்தர்ப்பம் இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்தரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.